சபைக்கு வருகிறவர்கள் எல்லாரும் வருவார்கள், காணிக்கை கொடுக்கிறவர்கள் எல்லாரும் கொடுப்பார்கள். ஆனால் என்ன பைபிள் சொல்லுது? ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். ஏய், எங்க அப்பா எங்க அப்பாவும் கச்சேரிக்கு போனாரு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க ஆத்துக்காரரும் கச்சேரிக்கு போனேன், என்னடா பண்ணாரு? ஒரு மூலையில் உட்காந்து இதை வாசித்துக்கிட்டு இருந்திருப்பார். நானும் கச்சேரிக்கு போனேன், நானும் சர்ச்சுக்கு போனேன், நானும் கர்த்தரை தேடினேன், நானும் தானே காணிக்கை கொடுத்துருக்கிறேன். நான் சொல்றேன், அதல்ல, நீங்கள் ஓடும் போது ஒரு நோக்கத்தோடு ஓடுங்கள். இவ்வளவு காரியங்களை விட்டுட்டு எத்தனையோ உங்களுடைய மத பின்னணிகளை விட்டுருக்கிறீங்க, எத்தனையோ உங்களுடைய காரியங்கள் ஆசைகளை விட்டுருக்கிறீங்க, எத்தனையோ சிற்றின்பங்களை தூக்கி போட்டு வந்திருக்கிறீங்க, எத்தனையோ பழக்கங்களை தூக்கி போட்டு வந்திருக்கிறீங்க. சும்மாவா இத்தனை தியாகம் பண்ணிட்டு எத்தனை சூழ்நிலைகள் மத்தியில கடையை மூடிட்டு உங்க வேலைகளை எல்லாம் விட்டுட்டு சர்ச்சில் வந்து உட்காடுறீங்களே வாரந்தோறும், சும்மா கிடையாது, ஒரு நோக்கத்தோட வாங்கங்கிறேன். இந்த வருஷத்துக்குள்ள போகும்போது நானும் வந்துட்டேன், எல்லாரும் வந்துட்டோம், அவ்வளவுதான். ஆனா அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிறது இல்ல, மரணம் அது பாட்டுக்கு ஒரு நாள் வரும், அவ்வளவுதான். அது வரைக்கும் நான் சும்மாவே ஓடிக்கிட்டு இருந்தா நோக்கம் இல்லாதவனாய் நான் காணப்படுவேன், என் வாழ்க்கை பலன் இல்லாமல் போய்விடும். நான் உட்கார்ந்து யோசிக்கிறேன், ஆண்டவரே, இந்த வருஷத்தினுடைய ஐம்பது வாரங்கள் முடியும் போது நான் என்ன செய்திருக்கிறேன் என்று திரும்பி பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கிற அதே வெறுமை எனக்கு இருக்கக்கூடாதுப்பா. போன வருஷத்தை திரும்பி பாருங்க, ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஓடுனுச்சு. நான் கடந்த ஐந்து வருஷத்தை எடுத்துக்கொள்ளுங்க, இருநூத்தி ஐம்பது வாரங்களுக்கு மேல ஓடிருச்சு. நான் கேட்கிறேன், ஐந்து வருடங்களிலே தேவனுக்காக நீங்களும் நானும் சாதித்தது என்ன? நம்ம மனசுல என்ன சொல்லுது? ஒரு வெறுமை தெரியுதா? ஒன்னும் செய்யலப்பா, ஏதோ வந்தேன், ஏதோ வாழ்ந்தேன், அவ்வளவுதான். சர்ச்சுக்கு போனேன், காணிக்கை கொடுத்தேன், அவ்வளவுதான். நான் என்ன சாதித்தேன் என்று சொன்னால் ஒரு ஆத்துமாவை கூட ஆதாயம் பண்ணல, சிலருக்கு கூட சுவிசேஷம் சொல்லல, இன்னும் பரலோக ராஜ்யத்துல எனக்கென்று பலன்கள் இருக்கானே எனக்கு தெரியல ஆண்டவரே அப்படிங்கிற நிலைமையில நாம இருப்போம்னா, இந்த வருஷத்துல உட்கார்ந்து யோசிங்க. நான் சொல்றேன், குறைவானவைகளை மாற்றப்பட வேண்டுமானால் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கம் இருக்க வேண்டும். ஐம்பது வாரத்துல ஒரு ஐம்பது ஆத்மாக்களை நான் கர்த்தருக்குள்ள கொண்டு வரணும் ஆண்டவரே, அதற்காக நான் முயற்சிக்க போகிறேன். சாதிக்க போறேங்கிறது ரெண்டாவது, முயற்சிக்க ஆரம்பிக்க வேண்டும். மொத அடி எடுத்து வைக்காம ரெண்டாவது அடியில ஏறி நீங்க படியில போகவே முடியாது. முதல் படியில் கால் வைத்தே ஆக வேண்டும். அல்லேலூயா. அப்ப முயற்சி என்பது அவசியம். இந்த பழக்கத்தை என்னால விட முடியல, முயற்சி இருக்கணும், ஏதோ ஒரு முயற்சி. தேவன் அதை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உங்க சுயபலத்தினால சாதிக்க முடியாததை ஆண்டவருடைய பலத்தினாலே சாதிக்க முடியும். அல்லேலூயா. பவுல் அதான் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அல்லேலூயா. சில காரியங்களை என்னால ஈஸியாவே செய்ய முடியும். இப்போ உதாரணமா சில பேருக்கு பாத்தீங்கன்னா படிப்பு ஈஸியா வரும். அப்ப படிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அது ஈஸியா செஞ்சிருவாங்க. சில பேருக்கு பாட்டு ஈஸியா வரும், சில பேருக்கு இசை ஈஸியா வரும். ஆனா சில பேருக்கு அது வராது, சில பேருக்கு ஆர்ட் வராது. ஆனா என்ன பண்ணுவாங்க, அந்த முயற்சி எடுத்து பயிற்சி எடுத்து அதை கற்றுக்கொண்டு இவர்களுக்கு இணையாக கிட்டத்தட்ட அவர்கள் வாசிக்கவும் இவர்களுக்கு இணையாக அவர்கள் பாடவும் கற்றுக்கொள்ளுகிறார்கள். நான் சொல்றேன், உனக்கு இயற்கையாய் வருவது உன்னுடைய பலத்தினால் வருமானால் உன்னால் வர முடியாததை தேவனுடைய பலத்தினால் நீ செய்து முடிக்க முடியும். அல்லேலூயா.